அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். புகாரி எனும் நூலிலிருந்து அச்ச நிலை தொழுகை பற்றிய இன்றைய தொகுப்பு. எதிரிகளை தேடி செல்பவரும் எதிரிகளால் தேடப்படுபவரும் வாகனத்தின் மீது சைகை மூலம் தொழலாம். இதை பற்றி சிரஹ்பீல் இப்னு ஷஹீத் என்பவரும் அவரின் தோழர்களும் வாகனத்தின் மீதே தொழுதது பற்றி அவுசாயிடம் கேட்டேன். நேரம் தப்பிவிடும் என்று அஞ்சினால் அது கூடும் என்பதே நம்முடைய கருத்தாகும் என அவர் குறிப்பிட்டார் என வலித் அவர்கள் கூறுகின்றனர். மேலும் வலித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பின்வரும் ஹதீஸையும் தமக்கு சான்றாக சொல்கிறார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அக்ஸாப் யுத்தத்திலிருந்து திரும்பிய போது எங்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனு குரைலா கூட்டத்தினர் வசிக்கும் இடத்தை நீங்கள் அடையும் வரை அசர் தொழ வேண்டாம் என்று கூறினார்கள். வழியிலேயே அசர் நேரத்தை அடைந்தோம். பனு குரைலா கூட்டத்தினர் வசிக்கும் இடத்தை அடையும் வரை நாம் அசர் தொழ வேண்டாம் என்று சிலர் கூறினர். வேறு சிலர் இந்த அர்த்தத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறவில்லை, எனவே நாம் தொழுவோம் என்றனர். இந்த விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தெரிவிக்கப்பட்ட போது அவர்களில் எவரையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறை கூறவில்லை. மேலும் இருள் இருக்கும் போதும் அதிகாலையிலும் சுபுஹு தொழுவதும் தாக்குதலின் போது போர்க்களத்தில் தொழுவதும். இதை பற்றி அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருட்டிலேயே சுபுஹு தொழுதுவிட்டு வாகனத்தில் ஏறினார்கள். பிறகு அல்லாஹ் மிகப்பெரியவன், கைபர் வீழ்ந்தது. ஒரு கூட்டத்தினரின் மீது நாம் தாக்குதல் தொடுத்தால் அவர்களின் முடிவு கெட்டதாக அமையும் என்று கூறினார்கள். கைபர் வாசிகள் வீதிகளில் ஓடிக்கொண்டே முகம்மதும் அவரின் படையினரும் வந்துவிட்டனர் என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிரிகளின் மீது தாக்குதல் தொடுத்தார்கள். போரில் ஈடுபட்டவர்களை கொன்றார்கள். சிறுவர்களை கைதிகளாக பிடித்தார்கள். கைதியாக பிடிக்கப்பட்ட ஷஃபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் திஹ்யா அல் ஹல்ஃபிக்கு கிடைத்தார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்தார்கள். அவரை விடுதலை செய்ததையே மகராக ஆக்கி அவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணந்தார்கள்.
இச்செய்தியை சாபித் கூறுகையில் அவரிடம், அபு முஹம்மதே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன மகர் கொடுத்தார்கள் என்பதை அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் நீங்கள் கேட்டீர்களா என்று அப்துல் அசீஸ் கேட்டபோது, அவரின் விடுதலையையே மகராக ஆக்கியதாக கூறிவிட்டு புன்முறுவல் பூத்தார்கள். இந்த தகவலை ஹம்மாத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.